ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாம்பே சட்னி தாங்க. இது கூட சப்பாத்தி, தோசை, இட்லி இது கூடலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையா இருக்குங்க. இது செய்யறதுக்கு கூட ரொம்ப சுலபமா செஞ்சு முடிச்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியா செஞ்சிடலாங்க. இது செய்யறதுக்கு கூட ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆகும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனை வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே இது கூடவே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்த பிறகு இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்த பிறகு இது கூடவே எட்டு பச்சை மிளகாயை எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க, இதுவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து விட்டுட்டு ரெண்டு வரமிளகாயை எடுத்து வச்சிருக்கேங்க. அந்த வரமிளகாயும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. பாருங்க, இந்த வரமிளகாயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு நான் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதுவும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டுங்க, நல்லா சாஃப்ட் ஆகணுங்க. சிம்லயே வச்சுக்கோங்க, கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பாருங்க, நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாத்தீங்களா? இந்த நேரத்துல கொஞ்சமா கருவேப்பிலை இலைகளை அப்படி தூவி விடுங்க, அவ்வளவுதாங்க. அதுவும் நல்லா கலந்து விட்ட பிறகு இது கூடவே அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே சால்ட் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்த பிறகு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டுங்க சிம்லே. இப்போ ஒரு கப்பில் நான் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேங்க. பாருங்க, இந்த போல எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கட்டிகள் இல்லாம, உங்கள்கிட்ட வந்து விஸ்கு இருந்துச்சுன்னா விஸ்கு வச்சு கட்டிகள் இல்லாம கலந்து விடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு கூட நீங்க கலந்துக்கலாங்க. பாருங்க, இதை போல கலந்து வச்சதை எடுத்து இந்த பேன்ல அப்படியே சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இத போல சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு அரை லிட்டர் தண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க, அதை அப்படியே இது கூடவே சேர்த்துக்கோங்க. இத போல சேர்த்துட்டு நல்லா கரண்டியால கலந்துக்கோங்க. பாருங்க, கலந்து விடுங்க இந்த மாதிரி. இப்ப ஹைல வச்சிருங்க. இப்ப கொதி வரணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், அப்படியே இருக்கட்டுங்க. இது சப்பாத்தியோடெல்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. பாருங்க, சூப்பரா கொதி வந்துருச்சு பாத்தீங்களா? இந்த நேரத்துல கொத்தமல்லி இலைகளை அப்படி தூவி விடுங்க. கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கோங்க, சூப்பரா இருக்குங்க. கொத்தமல்லி இலை வாசனையோட அந்த பாம்பே சட்னி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. பாருங்க, இப்ப நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாத்தீங்களா?
பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்ப ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப ஒரு பவுல்ல மாத்திக்கலாங்க. சப்பாத்தி, தோசை இது கூடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலா இருக்குங்க. நீங்களும் இதை போல ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்டை சொல்லுங்க. Okay, thank you.